இந்தியா என்ன சத்திரமா? நாங்களே 140 கோடி பேரை வச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஏதாவது வேற நாட்டை பார்த்துட்டு போங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் நேற்று ஒரு வியத்தகு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அந்த வழக்கு என்ன, எதுக்காக இப்படி பேசியிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் இப்படி பேசுறது சரியா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தமிழர் ஒருத்தர் தொடுத்த வழக்கு தான் இது. உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. என்னன்னா, அதுக்கு முன்னாடி அவர் வந்து கடைசி கால போருக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வராரு. அவருக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவில் தான் வாழ்கிறாங்க. அவர் வராரு, அவர் மேலே ஒரு வழக்கு, அவரை கைது செய்கிறாங்க. 2015 கைது செஞ்சு அவர் மேலே வந்து UAPA, unlawful activities prevention act, அதுபடி வழக்கு போட்டு அவர் மேலே வழக்கு நடக்குது. முதல்ல அது உறுதி செய்யப்பட்டு அவருக்கு 10 ஆண்டு தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்காக வேலை செய்ததுக்காக அவருக்கு 10 ஆண்டு சிறைன்னு வழங்குறாங்க. அதுக்கு பிறகு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. அங்கே வந்து அந்த 10 ஆண்டுங்கிறது 7 ஆண்டாக குறைக்கப்படுது. இது நடக்கும்போது உங்களோட 7 ஆண்டு சிறை முடிந்த பிறகு நீங்கள் திரும்பவும் ஸ்ரீலங்காக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே உயர்நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அது வந்து மேல்முறையீடாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் அவர் போகிறார். அவர் சிறையில் தான் இருக்கார். ஆனால் அவரோட குடும்பம் இந்தியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என் குடும்பம் இங்கே வாழ்கிறதுனால என்னையும் இங்கே வாழ விடுங்க, நான் முறையாக வீசா வாங்கிட்டு தான் வந்தேன், இங்கே இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு, அதுக்கு நீங்கள் கொடுத்த தண்டனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் முறையிடுறார். முறையிடும் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 2 பேர் அமர்வது. அவங்க 2 பேரும் சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வரணும், உங்களுக்கு எதுக்காக நாங்கள் இங்கே குடியுரிமை தரணும், உங்களை எதுக்கு இங்கே வாழ விடணும், இந்தியா என்ன சத்திரமா, நாங்களே 140 கோடி பேரை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இதில் யார் வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு இது என்ன சத்திரமான்னு கேட்டிருக்காங்க. கடைசியாக அவருக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கு போனார்னா ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால தான் நாங்கள் இதை அனுமதிக்க சொல்கிறோம்னு சொல்லி இந்த பாதிக்கப்பட்ட நபரின் வழக்கறிஞர் கேட்குறாரு. கேட்டதுக்கு அப்போ வேற ஏதாவது நாட்டை பார்த்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் இப்படி பேசலாமா? ஏன்னா நீதி அந்த அந்த தீர்ப்பு மேலே நம்ம விமர்சனம் வைக்கலாம், நீதிபதிகள் மேலே தான் வைக்க முடியாது. இப்போ இதில் என்னன்னா, நீதிபதிகள் கேட்டிருக்கிற கேள்வியை நம்ம பார்க்கணும். இந்தியா என்ன சத்திரமான்னு கேட்குறாங்க. சரி, இந்தியா சத்திரம் இல்லை, சரி அப்படியே ஏற்போம். அப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது கூட உச்சநீதிமன்றத்துக்கு எல்லா வரம்பும் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனால் வேற நாட்டுக்கு போ அப்படின்னு சொல்றதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு எந்த வரம்புல அப்படி சொல்கிறாங்க? உங்கள் நாடு வந்து சத்திரம் இல்லை, ஆனால் மற்ற நாடெல்லாம் சத்திரமா?
ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம இப்படி எடுத்துக்கோமே, ஈழத்தமிழர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, இங்கே அனுமதி கேட்குறாங்க, குடியுரிமை கேட்குறாங்க, அதெல்லாம் கூட ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த இந்திய நிலப்பரப்பில் இந்தியர்கள் எல்லாருமே எவ்வளவு பேர், 140 கோடி பேருங்கிறாங்க. இதில் எவ்வளவு பேர் இவங்களோட குடும்பங்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போய் வாழ்றாங்க, திரும்ப வராத நிலையில இருக்கிறாங்க, இல்லை வந்து வந்து போறாங்க, அவங்க குடும்பங்கள் இங்கே இருக்கு, அவங்க மட்டும் வெளிநாட்டில் வாழ்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட முறைகளில் ஏகப்பட்ட இந்தியர்கள் எல்லா நாடுகள்லையும் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 180 200 நாடுகள் இருக்கு இந்த உலகத்துலனா, இந்த இந்திய நிலப்பரப்புல இருந்து போனவங்க இல்லாத நாடே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. அதுவும் சில நாடுகள்லாம் அந்த நாட்டு குடியுரிமை பெற்றவர்களை விட அதிகமாக இந்திய நாட்டிலேருந்து வந்து இந்திய குடியுரிமை உள்ளவர்கள் வாழ்கிறாங்க. இங்கே எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வளைகுடா நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நாட்டை சேர்ந்தவங்க வந்து ஒரு 15லேருந்து 20 விழுக்காடுக்குள்ளே தான் வாழ்வாங்க. ஆனால் அங்கே அதிக மக்கள் யார் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை இந்தியர்கள் அவங்க தான் வாழ்கிறாங்க. அப்போ இதை எப்படி ஏற்குது அந்த நாடெல்லாம் என்ன சத்திரமா? அப்படி அந்த நாட்டுக்காரங்க கேள்வி கேட்டாங்கன்னா அங்கே போய் ஒரு வேலையை செய்து அங்கே பிழைத்து கொண்டிருக்கிற இந்தியர்களோட நிலைமை என்ன ஆகும்? அப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு செய்தியை பேசும்போது அதில் உள்ளடக்கமாக இருக்கிற செய்திகள் என்ன, அதில் நம்ம நாட்டின் நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் சிந்திக்காம உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இந்த மாதிரி கேள்விகளை இது வந்து இப்போ உலக அளவில் பேசு பொருளாகி மற்ற நாடுகள் இந்த கேள்விகளை முன்வைக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? குறிப்பிட்டு சொல்லணும்னா ட்ரம்ப் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். முறைகேடாக அங்கே வந்தவங்க எல்லாரையும் அனுப்புறாரு. அது கையில சங்கிலி காலில் சங்கிலி கட்டி அனுப்புறாரு. அந்த அளவுல அவர் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. அதை சின்ன சின்ன நாடுகள் பொருளாதார ரீதியாகவும் சரி, நிலப்பரப்பு அளவுலையும் சரி, எந்த வகையில பார்த்தாலும் சிறிய நாடுகள் கூட அதை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இந்தியாவால் கேள்வி கேட்க முடியல. உலக அளவில் நாங்கள் இத்தனாவது பொருளாதாரம், நம்ம பெருமை மட்டும் பீத்திக்கிறோம். நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள்லாம் எதிர்த்து பேசுகிறாங்க. அப்போ அதை கூட பேச முடியாத நிலையில தான் அந்த மாதிரி நெருக்கடியான சூழல்களில் இந்தியா இருந்திருக்கு. ட்ரம்ப் ரொம்ப கடுமையாக இந்த நடைமுறைப்படுத்துறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு கேள்வியை வைக்கும்போது இந்த கேள்வியை அவர் எடுத்துக்கிட்டு அங்கே இன்னும் நிறைய இந்தியர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கோடிக்கணக்கில், கிட்டத்தட்ட கோடிக்கும் மேலே அங்கே வாழ்றாங்க இந்தியர்கள். அப்போ அவங்களெல்லாம் வெளியேற்றணும்னு ட்ரம்ப் ஒரு முயற்சி எடுத்தா இந்தியாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? அங்கே இருக்கிற அங்கே வாழ்கிற இந்தியர்கள் இருக்காங்கல்ல, இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் அல்லது இந்திய குடியுரிமையோடு அங்கே போய் அங்கே வேலை செய்து அங்கே குடியுரிமை பெற்றவர்கள் அல்லது குடியுரிமை பெறும் முயற்சியில் இருப்பவர்கள் அப்படின்னு நிறைய கேட்டகரியில் அங்கே மக்கள் இருக்காங்க. யூஎஸ் சிட்டிசன் ஆனவங்க இருக்காங்க, கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க, அதுக்கான ப்ராசஸ்ல இருக்கிறவங்க இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் வெறும் வீசால இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
இது இவங்க யாரையும் வெளியேற்றலை, இது மாதிரி இல்லாமல் முறைகேடாக இருக்கிறவங்கள தான் இப்போ வெளியேற்றுறாரு. இப்போ இவங்களில் யாரையாவது கேள்வி கேட்டு நீங்களாம் ஏன் இவ்வளோ பேர் வந்தீங்க, இது என்ன சத்திரமா, உங்களெல்லாம் நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும்? இப்போ விசால இருந்து கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கும் கிரீன் கார்டுலேருந்து சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கும் இந்த கேள்வியை கேட்டு நீங்களாம் திரும்ப உங்கள் நாட்டுக்கு போங்கன்னு ட்ரம்ப்போ இல்லை அமெரிக்காவோ சொன்னால் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற சென்சிட்டிவிட்டி, அது எவ்வளவு அபாயகரமானதுன்றத உச்சநீதிமன்றம் சிந்திச்சு பார்த்துருக்கணும். அவங்க ஏன் இந்த வழக்கில் செய்யலைங்கிறது தெரியல. இது பாதிக்கப்பட்டது தமிழன் தானே, அப்போ அடிக்கலாம் அப்படின்னு அடிக்கிறாங்களான்றது தெரியல. இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இங்கே மாநிலத்தின் முதலமைச்சர் அயல்நாடு வாழ் தமிழர்கள் அப்படின்லாம் ஒரு அமைச்சகம் மாதிரிலாம் தொடங்கினாரு. இந்த வாட்டி ஆட்சி அமைந்த பிறகு, அதாவது 75 ஆண்டு கால கட்சி, ஆட்சிக்கு வந்து 50 ஆண்டை தாண்டின கட்சி, ஆனால் இப்போதான் அயலக ஒருத்தர் அமைச்சரவையெல்லாம் தொடங்குறாங்க. சரி, ஏதோ ஒன்று தொடங்கினாங்க, ஏதாவது செஞ்சாங்கன்னா உருப்படியாக ஒன்றும் செய்யலை. அதில் பொறுப்பில் அவங்க கட்சிக்காரன் ஒருத்தன் பொறுப்பில் இருந்தவன் தான் இங்கே பல கடத்தல் வேலைகளை செய்து இப்போது கைதாகி இப்போ தான் வெளியே வந்திருக்கான். இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதை பற்றி முதலமைச்சர் ஏதாவது பேசினாரான்னு நம்ம எடுத்து பார்த்தா எதுவுமே பேசலை. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற Edappadi பழனிசாமி பேசினாரான்னா பேசலை. இங்கே சரி, நாங்கள் தான் ஏகோபித்த இந்த உணர்வாளர்கள்னு பேசுகிற எவனாவது பேசியிருக்கானான்னு எடுத்து பார்த்தேன். இந்த கட்சி அந்த கட்சின்னா எவனும் பேசலை. ஒரே ஒரு கட்சி, ஒரு தலைவர் தான் பேசியிருக்கிறாரு, அண்ணன் சீமான் மட்டும்தான் பேசியிருக்கிறாரு. கடுமையாக சொல்லியிருக்கிறாரு, ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. இதை எப்படி தமிழர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி விதிகள்லாம் புதுசாக பேசுகிறீங்களே? அதில் குறிப்பாக அண்ணன் சீமான் சொல்கிறதுல சில எடுத்துக்காட்டுகளோட சொல்கிறார். எல்லா நாடுகள்லையும் போய் இதே ஈழத்தமிழர்கள் வாழ்ந்தாங்க. தந்தையார் நாடுன்னு நம்பி வந்த அவங்க தாய் நாட்டில் பிரச்சனைன்னா இந்தியா தான் எங்கள் தந்தையார் நாடுன்னு நம்பி வந்தாங்க. இங்கே 10 கோடி தமிழர்கள் வாழ்கிறோம். அவங்களோட தொப்புள் கொடி உறவுகள், தமிழ் மொழி. இந்த உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் இந்த கேள்வியை கேட்ட அந்த நீதியரசர்கள் கூட நாங்கள் பேசுகிற மொழி புரியாமல் போகலாம், அல்லது அந்த நீதியரசர்கள் பேசுகிற மொழி கூட நமக்கு புரியாமல் போகலாம். ஆனால் எங்களுக்கு ஈழத்தமிழர்களோட மொழி புரியும், அவங்களுக்கு நாங்கள் பேசுகிறது புரியும். ஏன்னா நாங்கள் ஒரே மொழியை சேர்ந்தவங்க. அதுபடி நாங்கள் ஒரு தேசிய இனம், அவங்களும் எங்களோட தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்படி பார்த்தா நாங்கள் வந்து ரெண்டு பேருமே அந்தந்த நிலப்பரப்பில் ரொம்ப நிலைத்து வாழ்கிறவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக. அப்போ இதை விட பெரிய உறவுங்கிறது ஒன்றும் தேவையில்லை. அவங்க இங்கே வராத கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்குன்றது நமக்கு தெரியல. இந்த கேள்விகளை நேரடியாக அண்ணன் சீமான் கேட்குறாரு. இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தான் நம்பி வந்த இந்த நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் அகதி முகாம்னு வச்சு அந்த முகாமுக்குள்ளே அடைச்சி வச்சு 6 மணிக்குள்ளே உள்ளே வந்துடணும், காலையில் 9 மணிக்கு மேலே தான் வெளியே போனால் அவங்கள சரியாக வாழ விடுறதில்ல, உழைக்க விடுறதில்ல, வேலை செய்ய விடுறதில்ல. ஒரு நியாயமான தகுதியான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு எந்த ஒரு சூழலும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. இது ஒரு இப்படி தான் இருக்கு இந்த நாடு. ஆனால் அதே ஈழத்தமிழர்கள் உலகம் முழுக்க பரவி அகதிகளா ஏதிலிகளா போனாங்க.
போன எல்லா நாடும் அவர்களை நல்லா வாழ வைத்திருக்கு. நீங்கள் எத்தனையோ எடுத்துக்காட்டு இருக்கு. கனடா இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஈழத்தமிழர்கள் வாழ்கிற ஒரு நிலமாக இருக்குது, ஒரு நாடாக இருக்குது. அந்த நாட்டில் ஈழத்தமிழர் மட்டும் இல்லை, நீங்கள் அடித்து திரத்தும் போது இங்கே இருந்த சீக்கியர்களும் ஓடி போய் அங்கே தான் தஞ்சம் புகுந்தாங்க. சீக்கியர்களும் சரி தமிழர்களும் சரி மிக சிறப்பாக நல்ல வாழ்வு அங்கே இருக்கிற கனடியர்களுக்கு இணையான இவர்களும் கனடியர்களாக மாறி இருக்கிறாங்க, குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கோ அதே உரிமைகள் இவர்களுக்கும் இருக்கு. அவங்க வந்து இன்னைக்கு அரசியலிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க, கலை இலக்கியம் பண்பாடுன்னு எல்லா இடத்துலையும் ஈடுபட்டிருக்காங்க, விளையாட்டுத்துறையில ஈடுபட்டிருக்கிறாங்க. பல பேர் நல்ல நிலையில வந்திருக்கிறாங்க. முதன்மையாக எடுத்துக்காட்டாக பார்க்கணும்னா அங்கே அமைச்சராக இருக்கிற பப்ளிக் சேஃப்டி மினிஸ்ட்ரி, அந்த அமைச்சரவைக்கு அமைச்சராக இருக்கிற கேரி அனந்த சங்கரிங்கிறவர் ஒரு ஈழத்தமிழர் தான். விஜய் தணிகாசலம்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் ஒரு ஈழத்தமிழர் தான். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. கனடாவில் இருக்காங்க. யூகேவில் ஒரு 1.5 ஆண்டு 2 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் உமா குமரன் ஒருத்தவங்க அங்கே வென்று அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். அங்கே யுனைடெட் கிங்டம் அவங்க வந்து இதுலேருந்து ஐரோப்பிய ஒன்றியத்திலேருந்து பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்ச பிறகு அது ரெண்டுத்துக்குமான ஒரு பாலமாக ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த அமைப்புக்கு யுனைடெட் கிங்டத்து, அதாவது அந்த இங்கிலாந்தின் பிரதிநிதியாக அவங்கள அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, அதை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நீங்கள் ஆஸ்திரேலியாவில் எடுத்தீங்கனாலும் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இல்லை இந்த மாகாண சபைகளில் உறுப்பினர்களாக அமைச்சர்களாக நிறைய பேர் இருக்காங்க. சுவிட்சர்லாண்டில் ஒரு ஈழத்தமிழர் ஒருத்தர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். இது மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா கலை இலக்கியம் பண்பாடு கல்வின்னு எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க. விளையாட்டில் கூட ஏகப்பட்ட பேர் நல்ல நிலையில் இருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் சூழல் இருக்கும்போது உலக அளவில் தமிழ்நாட்டில், அதுவும் இந்தியாவில், மொத்த இந்தியாவிலையும், அதுவும் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இல்லை? அதாவது இந்தியாவில் வந்து யாருக்குமே இப்படி இல்லைன்னா கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நீங்களே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல இடங்கள்ல இந்த திபெத்துல இருந்து வந்தவங்க, சீனாவில் ஒரு பகுதி அது, அவங்களுக்கும் நாங்கள் தனி நாடுன்னு அவங்க சொல்கிறாங்க, சீனா அதை ஏற்க மறுக்குது, அங்கே பிரச்சனை வருது. அப்போ அங்கேருந்து வரவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து ஒரு சில இடங்களை கொடுத்து அதுக்கு அவங்க நல்லா வாழ்றதுக்கு, அங்கே எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி வாழ்றதுக்கான எல்லா உதவிகளையும் இந்தியா செய்து கொடுத்தது. இன்றைக்கும் நீங்கள் போயிட்டு மைசூர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா, மைசூர்லேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மலைப்பகுதிகளில் அவங்களுக்குன்னு தனி ஊர்களையே கொடுத்துருக்குறாங்க. அப்படியே அது உள்ளே போனீங்கன்னா திபெத்தா கர்நாடகாவான்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து திபெத்திய மக்களாவே அவங்களோட கோயில்களை கட்டி வீடுகளெல்லாம் அவங்களோட வீடு முறைகளில் கட்டி நல்லா செழிப்பாக வாழ்கிறாங்க. அவர்களுக்கு கொடுத்ததை ஏன் ஈழத்தமிழர்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இங்கே இப்போ மட்டும் இல்லை, 40 ஆண்டுகளுக்கு மேலே இங்கே அகதிகளாக வாழ்ந்தவங்க அகதிகளாகவே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி சரி?
அதே காலகட்டத்தில் இல்லை அதுக்கு பிந்தைய காலகட்டத்தில் கூட இந்த மேற்குலக நாடுகளுக்கோ இல்லை வேற நாடுகளுக்கோ போனவங்க நல்லா வாழ்ந்துருக்கிறாங்களே. ஏன் நம்ம பக்கத்தில் இருக்கிற எடுத்துக்காட்டு சிங்கப்பூரை பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற அவங்களோட குடியரசுத் தலைவர் தர்மன் சண்முகரத்னம், அவர் ஒரு ஈழத்தமிழர் தான். சிங்கப்பூர் நல்லா வாழ வச்சிருக்கேன் அவங்கள, அவங்களோட குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஆக்கி அழகு பார்க்குது. அந்த தன்மை ஏன் இங்கே இல்லை? ஏன் இந்தியாவில் இல்லை? அதுவும் பக்கத்தில் இருக்கிற நாடுக்கே இல்லை. இதனால தான் பல கேள்விகள் வருது. இப்போ இவங்க சிஏஏன்னு பேசுவாங்க. சிஏஏ பேசும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மற்ற நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு வர அல்ல வந்திருக்க அல்ல வர துடிக்கும் இந்துக்கள் அவங்களுக்கு வந்து உடனடியாக அடைக்கலம் கொடுக்கப்படும். அவங்க வந்து அந்த நாட்டில், இப்போ பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்க, அவங்க லாகூர்லேயோ கராச்சிலேயோ பிறந்தவங்களா இருந்தாலும் அவர்கள் இந்துவானா இந்த சிஏஏவின் படி அவங்க இங்கே வர விரும்பினாங்கன்னா ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இலங்கையிலையும் அங்கே பாதிக்கப்பட்டு அவங்க சிறுபான்மை இனம்னு அங்கே ஒடுக்கப்படுறாங்க. அவங்க இங்கே வர துடிச்சா அவங்கள ஏற்றுக்கணும் தானே. அது ஏன் அங்கே இருக்கிறவனுக்கு ஒரு அளவுகோல், இங்கே இருக்கிறவனுக்கு வேற அளவுகோல்? இது என்ன மாதிரி அளவுகோல்? இதை எப்படி பார்க்கணும்? அவன் கோயிலை இடிக்கிறான்னா இவன் பௌத்தனும் அங்கே இருக்கிற இந்து கோயிலை இடிக்கிறான். அங்கே இந்துன்னு சொல்லலை, அவங்க அங்கே சைவர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் உங்கள் அளவுகோல் படி சைவமெல்லாம் இந்து தான். அப்போ இந்து கோயிலை அவனும் இடிக்கிறான், இவனும் இடிக்கிறான். நீங்கள் இஸ்லாமியருக்கு காட்டுற எதிர்ப்பு வந்து பௌத்தனுக்கு காட்ட மாட்டீங்களே, அது எப்படி? அப்போ இந்த கேள்விகள்லாம் நம்ம சொல்ல வேணாம், உச்சநீதிமன்றத்துக்கு தெரிஞ்சதை விட ஒன்றும் நம்ம அதிகமாக சொல்லிட போகிறதில்ல. இந்த கேள்விகளை ஏன் இந்த உச்சநீதிமன்றம் எழுப்பலை, ஏன் மற்றவர்களை பார்க்கறது போலவே இவங்களை பார்க்கல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதன்மை கேள்வியாக இருக்குது. இதில் பல புரட்சிகளை பேசின நாடு தான் இந்தியா. அதிலும் மனிதம் பேசின நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அதில் முதன்மையாக இந்தியாவின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற காந்தி அவர்கள், அவரை விட மனிதத்தை போற்றினவங்க யாரும் இருக்க முடியாது. அப்படி காந்தியை தேச தந்தைன்னு சொல்லிக்கிற இந்தியா இப்படி மனிதத்தன்மை இல்லாமல் சில பேச்சுக்களை பேசலாமா? மனிதர்களை அணுகலாமா? அவங்க உயிருக்கு அங்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால எங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் நாங்கள் அடைக்கலம் கொடுக்க இந்தியா என்ன சத்திரமானு கேட்கறதுக்கு நீங்கள் ஏன் இன்னும் தேச தந்தையா காந்தியை வச்சுக்கணும்? பல புரட்சிகள், நான் சொன்னது போல அம்பேத்கர் பேசின பேச்சுக்களையும் காந்தி பேசின பேச்சுக்களையும் மறந்துட்டு இந்த நாடு வாழப்போகுது அப்படின்னா நேருவே பேசியிருக்கிறார். நிறைய பிரெஞ்சு புரட்சியை எடுத்துக்காட்டிலாம் நேரு பேசியிருக்கிறாரு. லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டின்னு பிரெஞ்சு புரட்சியில எழுந்த அந்த முழக்கம், அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்னு நேரு சொன்னார். லிபர்ட்டினா என்ன? விடுதலை பெற்று ஒரு சுதந்திரமான வாழ்வை வாழ்வது. ஈக்குவாலிட்டினா எல்லாரும் சமம், அதுதான் நம்மளோட அரசமைப்பு சட்டமும் சொல்லுது, கான்ஸ்டியூஷனும் சொல்லுது.
ஃப்ரெட்டர்னிட்டினா எல்லாருக்கும் மற்றவர்களுக்கு இருக்கிற அதே உரிமை எனக்கு இருக்கணுங்கிறது தானே. அப்ப இது எதுக்கு எனக்கு இல்லாம போகுது? அந்த சகோதரத்துவம் எதுக்கு இல்லாம போகுதுங்க? பக்கத்துல பாதிக்கப்பட்டு வந்தான்னா நான் கண்ணை மூடிக்குவேன், அவன் எவ்வளவு பாதிப்பட்டு செத்தாலும் பரவாயில்ல, நீ வேணா வேற நாட்டுக்கு போ அப்படின்னா, இல்ல செத்தாலும் பரவாயில்ல அந்த நாட்டுக்கே போன்னு சொல்றது மனிதமா? எவ்வளவு மனிதத்தன்மையற்ற ஒரு பேச்சு இது. அப்ப இந்த மாதிரி பேச்சுக்களை உச்ச நீதிமன்றமா பேசினா அதுக்கு மேல வேற யாருக்கிட்ட போய் முறையிடுறது? அதனாலதான் இதை வந்து ரொம்ப அதிர்ச்சியா பார்க்க வேண்டியிருக்கு. அது Modi அரசு வந்த பிறகு அவங்க ரொம்ப கடுமையா இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறாங்கன்றது நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இந்த மக்களை அழித்து இந்த நிலைக்கு தள்ளியது Congress ஓட ஆட்சி. அப்படி தள்ளியவர்களை இங்கு வந்து அடைக்கலம் கூட புக முடியாத அளவுக்கு இந்த நாட்டை மாற்றி அமைக்க துடிக்கிறது Modi யோட பாஜகவோட ஆட்சி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஆளுங்கட்சியா இருப்பாங்க, இவங்களை ஒட்டி தான் திமுகவும் அதிமுகவும் இருக்கும்னா அப்ப இவங்க இப்படிதான் பேசாம அமைதியா இருப்பாங்க. அந்த இடத்துல தான் இங்க வேற ஒரு அரசியல் தேவைப்படுது. இந்த திமுக, அதிமுக, Congress, பாஜக இந்த அரசுகளை, இந்த ஆட்சிகளை, இந்த கட்சிகளை நம்பி இருந்தா தமிழர்களோட உரிமை இப்படிதான் பறிப்போகும். பறிப்போகும்போது பேசுறதுக்கு ஒரு கட்சியும் ஒரு அமைப்பும் இங்க இருக்காது. இதை உணர்ந்து தான் தனித்து போட்டியிடுவோம், தனியான ஒரு அரசியலை முன்வைப்போம் நான் சீமான் பேசுறாரு. அதனாலதான் இன்னைக்கும் இப்படி ஒரு அநீதியான ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் போது அதை எதிர்த்து கேள்வியும் கேட்டிருக்கிறார். அப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தமிழன் தமிழனா தான் பார்க்குறாங்க இவங்க எல்லாரும். யார் தமிழர்ன்ற கேள்விக்கெல்லாம் இங்க இடமே இல்லை. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுதான் இவங்க நம்மளை அணுகுறாங்க. ரொம்ப மனிதத்தன்மையற்ற ஒரு தீர்ப்பாக தான் இந்த தீர்ப்பை பார்க்குறோம். எப்படியாவது இதை மாற்றி அமைக்க இங்க இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் ஏதாவது முயற்சி எடுப்பாங்களான்னு நம்ம காத்திருக்கிறோம்.